Hi friends, welcome to Saranya samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து chicken gravy எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டான அட்டகாசமான டிஃப்ரெண்ட்டான chicken gravy எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட அரை எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து பிழிஞ்சிட்டு நல்லா இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. சிக்கனை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் கட் பண்ணி ஊற வச்சிங்கன்னா நல்லா அந்த மசாலா வந்து ஃபுல்லாக இறங்கும். இது நல்லா ஊறட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 மீடியம் சைஸ் தக்காளியை நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகாவை நீளமாக கீறி எடுத்துக்கலாம். நடுவில் மட்டும் கீறிக்கோங்க. இந்த மாதிரி நான் காமிச்சிக்கிறேன்ல, அந்த மாதிரி நீங்கள் கீறி எடுத்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் 10 பல் சின்ன வெங்காயத்தை உரித்து தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானவுடனே 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலாவை தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த நான் சேர்க்குற மசாலா ஐட்டம்லாம் நீங்கள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் chicken gravy ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே பதத்தில் வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி, 2 கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதை ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை, அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க, கிரேவி ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து உடச்சக்கடலை வந்து நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே 5-6 முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பும் அளவாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க, கிரேவியோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ வந்து நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் ஈவனாக குக் ஆகணுன்னு தான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் போல் கிளறி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக குக் ஆகிடும். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை நம்ம இது கூட சேர்த்துடலாம். பச்சை மிளகாவை ஏன் கீறிட்டு சேர்க்குறோன்னா, முழுசாக சேர்த்திங்கன்னா பச்சை மிளகா வெடிச்சு வரும், கீறிட்டு சேர்த்திங்கன்னா வெடிக்காது. ஸோ பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா கலர் மாறணும், அந்த வரையும் நம்ம வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ கடைசியாக நம்ம இறக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நம்ம சேர்த்துட்டு இறக்கணும். நம்ம கருவேப்பிலையை குழம்பு தாளிக்கும் போது சேர்க்க வேணாம், நீங்கள் இப்போவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை அரைச்சிட்டு சேர்க்கறதுனால கருவேப்பிலையோட முழு குணமும் நம்மளுக்கு மருத்துவ குணமும் நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். நம்ம குழம்பு தாளிக்கும் போது வந்து கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அதை தனியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ருவாங்க. இப்போ இது அப்படியே ஆறட்டும். அடுப்பில் மறுபடியும் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானவன 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிரேவியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானவனே அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மசாலா வந்து அரைக்கும் போது நம்ம வந்து சோம்பு பட்டை லவங்கம்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப மசாலா சேர்த்தாலும் மசாலா வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறணும். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சரியாக இந்த கிரேவிக்கு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனோட நம்ம சேர்த்து நம்ம கலந்து வச்சுருக்கோம். அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் இது கூட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதக்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்துலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நம்ம இது கூட கலந்துடணும். அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் போல் இதை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தோட மசாலா நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்சிருந்த சிக்கன் பீஸை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மசாலாவோட சிக்கன் பீஸ் நல்லா சேர்ந்து வரணும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுருங்க. ஃபுல்லாக சிக்கனை ஃபுல்லாக மசாலாவோட சேர்த்து கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ 2 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லா சிக்கனும் அந்த மசாலாவும் நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ண முடியல வீட்டு மிளகாத்தூள் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அது 1.5 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. என்னோடய மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருக்கனால நான் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு காரம் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து சிக்கன் நல்லா வெந்து வர்றதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு தான் சிக்கன் செய்கிறேன். இந்த சப்பாத்திக்கு இந்த சிக்கன் கிரேவி செம்ம அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற ஹோட்டலில் வாங்குகிற சால்னா டேஸ்ட்டுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. நம்மளுக்கு சிக்கன் வெந்து வர அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வரையும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம வந்து சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து 90% ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் வெந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட வந்து நான் கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் காரத்தை வந்து மிளகாத்தூளை கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துப்பேன். சிக்கன் கிரேவியில் மிளகுத்தூள் சேர்த்து செஞ்சு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அது சாப்பிடும்போது நம்மளுக்கு சளி தொந்தரவு எதனா இருந்தாலுமே சரியாயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம இறக்கும் போது மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சுவையான chicken gravy சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கனில் வந்து ஃபுல் மசாலாவும் இறங்கியிருக்கனால உங்களுக்கு சிக்கனை சாப்பிடும்போது ரொம்பவும் சாஃப்டாகவும் உள்ளே நல்லா மசாலா இறங்கி செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறுபடி மறுபடியும் இதே மாதிரி நீங்கள் செய்வீங்க. இந்த மாதிரி chicken gravy செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.